சிலம்பம் அசோசியேசன் ஆப் இந்தியா சார்பாக கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் தமிழகம் உள்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான வீர வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். சிலம்பம் அசோசியேசன் ஆப் இந்தியா சார்பாக தேசிய அளவிலான சிலம்பாட்ட போட்டிகள் கோவை டான்போஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி போன்ற பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். குறிப்பாக அதிகமான வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். போட்டியை முன்னதாக ஆதி அறக்கட்டளை நிறுவனர் கவிதா மற்றும் மருத்துவர் பிரபா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி சிலம்பாட்ட போட்டியை துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் ஒற்றை கம்பு வீச்சு, இரட்டை கம்பு, சித்திரை சிலம்பம், வாள்வீச்சு, சிலம்பு சண்டை, அலங்கார வரிசை, கொத்து வரிசை, மான்கொம்பு, வேல்கம்பு போன்ற பல்வேறு பிரிவுகளில் 12 தமிழ் பாரம்பரிய கலைகளை உள்ளடக்கிய பிரிவுகளில் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் சிலம்பத்தை லாவகமாக சுழற்றி சக போட்டியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் நிகழ்த்தி காட்டினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவால் பதிவு செய்யப்பட்ட சான்றிதழ்களும் வெற்றி கோப்பைகளும் ரொக்க பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் இந்த போட்டியில் வெற்றி பெற்று முதலிடம் பெறும் சிலம்பாட்ட வீர வீராங்கனைகள் தெற்காசியா மற்றும் ஆசிய சிலம்பாட்ட போட்டிகளில் பங்கு பெறவும் வாய்ப்புகள் வழங்கப்படும் என போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். முன்னதாக நடைபெற்ற சிலம்ப நிகழ்ச்சியில் சிலம்பம் அசோசியேசன் ஆஃப் இந்தியா தலைவர் முகமது சிராஜ் அன்சாரி, பொதுச் செயலாளர் தியாகு நாகராஜ், தொழில்நுட்ப இயக்குநர் பாக்யராஜ், இணை செயலாளர் பாஸ்கர், மகளிர் பிரிவு சங்கீதா, மாநில தலைவர் பாலமுருகன், மாநில செயலாளர் அர்ஜுன், துணைத் தலைவர் ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். போட்டியின் நடுவே வளரி சங்கத்தின் ஏற்பாடு செய்திருந்த இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் போட்டியாளர்கள், பார்வையாளர்கள் என பலர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சிலம்ப கமிட்டி மற்றும் சிலம்பம் அசோசியேசன் ஆஃப் இந்தியா இணைந்து நடத்தும் 5th national champion போட்டி கோயம்புத்தூரில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோயம்புத்தூரில் வந்து டான் போஸ்கோ கல்லூரியில் வைத்து மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிலம்பம் அசோசியேசன் ஆஃப் இந்தியா அதனுடைய தலைவர் சிராஜ் அன்சாரி, முகமது அன்சாரி அவர்கள் president, general secretary, Silambam Association of general secretary doctor Thiyagu Nagarajan அவர்கள் தலைமையிலும், இதில் டெக்னிக்கல் டைரக்டர் கே பாக்கியராஜ் அவர்களும், இணை பிரசிடெண்ட் ராஜா சார் அவர்களும், state general secretary Arjun sir அவர்கள் இவர்களுடைய தலைமையிலும் இந்த போட்டிகள் வந்து சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் வந்து மாணவ மாணவிகள் வந்து 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து கலந்து கொண்டார்கள். 5 வயது முதல் 25 வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் வந்து கலந்து கொண்டு இந்த போட்டியில் தங்கப்பதக்கங்கள், வெள்ளிப்பதக்கங்கள், பிரான்ஸ் பதக்கங்களை வென்றிருக்கிறார்கள். இது போக இந்த போட்டிக்கு வந்து இந்த கோடைகால விடுமுறை காலங்களில் இந்த மாணவ மாணவிகளுக்கு சிலம்பம் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா மூலம் அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து செய்து கொடுத்துருக்குறோம். இந்த அதே மாதிரி தமிழ்நாடு வளரி ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் சார்பாக வந்து ஐகேம் லோட்டஸ் ஹாஸ்பிட்டல் அதில் வந்து ஐகேம் ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து பேரண்ட்ஸு, பெற்றோர்கள், சிறுவர்கள் அனைவரும் வந்து அவங்களுடைய அந்த முகாமில் கலந்து கொண்டு ஒரு சீரும் சிறப்புமாக பயனடைஞ்சிருக்கிறாங்க என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இது இந்த சிலம்பம், அந்த நமது பாரம்பரிய சிலம்ப கலை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க. அது பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில் நம்ம தமிழக மாண்புமிகு முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய புதல்வர் ஸ்டாலின் அவருடைய தலைமையில் வந்து நம்ம ஐயா உதயநிதி மாறன் அவர்களுடைய ஸ்போர்ட்ஸ் பயிற்சிக்கு வந்து அவர் பெரிதும் உறுதுணையாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டிகளில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு அரசு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அரசாங்கமும் வந்து இதுக்கு வந்து அந்த மாணவ மாணவிகளுக்கும் இது சப்போர்ட் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.